ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடிக்கு களை வெட்டினதை வந்து எடுத்துக்கட்டுறதுக்காக வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், நாலு பேர் வந்தோம். பாருங்கள், எட்டு பேர் களை வெட்டினது எப்படி கட்டியிருக்கோம் பாருங்கள். ஒரு ஒரு செடிக்கு தான் போட்டிருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால பாருங்கள் எப்படி போகிறோம் பாருங்கள். பாருங்கள்.
எனக்கா தானே இருக்கு. ஏடா வச்சு.